கொடுப்பதில் இன்பம், கொடுக்கறதுல தாங்க சந்தோஷம் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். அதை ரொம்ப அனுபவிக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க, வயசானவங்க. எது இருந்தாலும் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துடணும். அஞ்சு ரூபாயா இருந்தாலும் கொடுத்துடணும், பத்து ரூபாயா இருந்தாலும் கொடுத்துடணும். நல்லது, விசேஷம், பண்டிகை, பருவம், அவங்க பிறந்த நாள், பிள்ளைங்க பிறந்த நாள், எல்லாத்துக்கும் கையில் இருக்கிறத அஞ்சோ பத்தோ கொடுத்துடணும். அதில் தான் ஒரு சந்தோஷம் அப்படின்னு பெரியவங்க சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க அந்த மாதிரி செஞ்சும் பார்த்துருக்கோம். இது எல்லா நேரத்துக்கும் சரியா அப்படின்னு கேட்டாக்க சரி இல்லையோ அப்படின்னு கூட சில நேரங்களில் தோணும். என்னுடைய அப்பாவினுடைய நண்பர் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்தார். ஒரு மகள், ஒரு மகன். மகளுக்கு திருமணம் பண்ணி வெளியூர்ல இருக்காங்க. மகனுக்கும் திருமணம் பண்ணியாச்சு. தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி அவங்க மனைவி இறந்து போயிட்டாங்க. அதனால பையனோட இருந்தார். ரிட்டையர்மெண்ட் ஆகி பெனிஃபிட், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எல்லாம் நிறைய காசு வந்தது. பையன், நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான் இருக்கேன்ப்பா, அதை கொஞ்சம் அந்த பணம் கொடுத்து உதவ முடியுமான்னு பையன்கிட்ட கேட்ட உடனே, பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, நம்ம மனைவியும் கிடையாது, பையன் ஒருத்தன் தானே, அவனுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறோம்னு அந்த உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டார். பையனுடைய பிஸ்னஸ் நல்லபடியாகவே சூடு பிடிச்சது. மருமகளும் பையனுமா சேர்ந்து நல்லா உழைச்சாங்க. வீட்டு வேலையெல்லாம் அப்பா செய்ய ஆரம்பிச்சார். பாவம் பையன் அவ்வளோ புதுசாக ஆரம்பித்த பிஸ்னஸ்க்கு அப்படி உழைக்கிறான், மருமகளும் சேர்ந்து உழைக்கிறான்னு வீட்டு வேலை எல்லாமே செஞ்சார், சமையல் உட்பட. அது உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருந்தது. அப்பா தெம்பா இருக்காரு, நமக்கு உதவியாகவும் இருக்காருன்னு பணம் வேற கொடுத்து உதவி இருக்காரு இல்லையா, ரொம்பவே வசதியாக இருந்தது. நாளாக ஆக பிஸ்னஸ் சூடு பிடிக்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. முன்ன மாதிரி வீட்டு வேலையெல்லாம் அவரால் செய்ய முடியல. வேலைக்கு போயிட்டு வந்த மருமகளுக்கும் பார்த்துக்க முடியல. அப்போ அந்த அப்பா பாரமாக போயிட்டார். அந்த மாமனார் அப்போ பாரமாக போயிட்டார். ஒரு நாள் அவர் சாப்பிடும்போது மகன் பக்கத்தில் உட்காந்து கேட்டிருக்காரு, எங்களால் பார்த்துக்க முடியலப்பா உங்களை முன்ன மாதிரி, உங்களுக்கும் வேற முன்ன மாதிரி இப்போ வேலை செய்ய முடியல, உடம்பு கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருக்குது, நிறைய பணம் கட்டி நல்ல ஒரு காப்பகத்தில் வேணா ஒரு முதியோர் இல்லம் மாதிரி ஒரு காப்பகத்தில் சேர்த்துட்டுமாப்பா, அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன்னு அந்த பையன் ஒரு வார்த்தை தான் கேட்டார். இடி மாதிரி போய் இறங்கினது அந்த வார்த்தை அவர் மனசுல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை அந்த அப்பா. மறுநாள் என்ன நினைச்சாரோ தெரியல, தன்னுடைய துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு, அவர் புத்தகம் படிப்பதில் ஆர்வம் உள்ளவர், ஒரு பத்து புத்தகத்தை எடுத்துக்கிட்டாரு. தனக்குன்னு உண்டான மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. அதே ஊர்ல இருக்கிற நல்ல ஹோட்டல்ல போய் இனி காலத்துக்கு இங்கே தான் தங்கணும்னு ஒரு முடிவு எடுத்தார். தான் பென்ஷனருக்கு யாரையும் நம்ப வேண்டான்னு முடிவெடுத்து அங்கேயே தங்கினார். அதுக்கப்புறம் அவர் பையன் வீட்டுக்கு போகவே இல்லை, அவர் இறந்து போகும் வரை.
அந்த பையனை இப்போ தப்பு சொல்லணுமா இல்லை அந்த முடிவெடுத்த அப்பாவை தப்பு சொல்லணுமான்னு கேட்டால் தப்பு ரெண்டு பேர் பேர்லேயும் தான் இருக்கு. பாசம் அப்படிங்கிற ஒரு போர்வையில ஏமாளி ஆயிட்டார் அந்த அப்பா. பாசம் வைக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஏமாந்து போயிட்டார். சுயநலமா அந்த பையன் இருந்ததும் தப்பு, எல்லாத்தையும் உணர்ச்சி வசப்பட்டு அந்த அப்பா தூக்கி கொடுத்ததும் தப்பு. எல்லா பிள்ளைகளும் சுயநலமானவங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்றது ரொம்ப தப்பு தான். நல்ல பிள்ளைகளும் இருக்காங்க. அதே மாதிரி தான் எல்லாத்தையும் தூக்கி உணர்ச்சி வசப்பட்டு பிள்ளைகள்கிட்ட கொடுக்கறதும் வயசான பெற்றோர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறுகள்ல அதுவும் ஒண்ணு. அப்படி கொடுக்கக்கூடாது, கொடுத்துருக்க கூடாது. அவர் ஒரு காலத்துக்கு அப்புறமா நம்ம கையில இருக்கிற காசு தான் நம்மளுடைய சேமிப்போ அது நம்மளுடைய பென்ஷனோ ஏதோ ஒன்று, அதுதான் நமக்கு பத்தாள் பலத்தை தரும். பிள்ளைங்க எவ்வளவோ செஞ்சாலுமே பிள்ளைங்கள்ட்ட ஏதாவது கேட்டு வாங்கினா கூட என்கிட்ட காசு இருக்குடா, எந்த அதை வச்சுக்க, வேணும்னா நான் தானே உங்ககிட்ட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இருக்கிற தெம்பு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு ஒரு மருந்து மாத்திரை பிள்ளை எப்போ வாங்கி தருவான்னு எதிர்பார்க்கும் போது இருக்காது. பலம் எதுன்னா பணம் தான். குறிப்பா வயசான காலத்துல தான் கையிலன்னு ஒரு நாலு காசு இருக்கிறது தான் பலம். தனக்கு மிஞ்சிதான் தானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் தன்னுடைய செலவுக்கும் தன் காலத்திற்கும் பிறகுதான் பிள்ளைங்களுக்கு நம்ம அவங்களுக்கானதை கொடுக்கணும். சில பிள்ளைங்க கேட்கும், எப்போ கொடுத்தானே எனக்கு தானே கொடுக்க போறீங்க, நீங்க உங்க காலத்துக்கு அப்புறம் கொடுக்கறத இப்போ எனக்கு தேவை இருக்க கொடுத்துருங்களேன் அப்படின்னு பிள்ளைங்க கேட்கும். அந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம கொஞ்சம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். எனக்கு எப்போ கொடுக்கணும்னு தெரியும், உரிய காலத்துல உனக்கு வர வேண்டியது வந்து சேரும்னு சொல்லணும். அவ அதை நம்பி பிள்ளைங்க இருக்கக்கூடாது. அந்த அப்பாவின் நிலைமை தான் அப்புறம். அதனால நாம ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டு பையன் இப்படி சுயநலமா போயிட்டானேன்னு அப்புறம் வேதனைப்படக்கூடாது. எங்க வீட்டுல பாட்டி ஒண்ணு சொல்லுவாங்க, என்னோட காலம் முடியும் போது என்னோட கை மடக்கி வச்சிருப்பேன்ல, அதை திறந்து பாருங்க, கடைசி சடங்குக்கான காசு கூட என் கையில வச்சுக்கிட்டு தான் சாவேன்னு எங்க பாட்டி சொல்லும். அது எவ்வளவு உண்மையான வார்த்தை தெரியுமா? வயோதிகத்துல உடல் உபாதைகள் எவ்வளவு படுத்தி எடுத்தாலும் தன்னுடைய வைத்தியத்துக்கும் தன்னுடைய சு சுகர் மாத்திரைக்கும் ப்ரெஷர் மாத்திரைக்குமான காசு தான் கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு தெம்பு இருக்கு தெரியுமா? அது வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. கோடியில தான் இருக்கணுன்றதுல, லட்சத்துல தான் இருக்கணுன்றதுல, ஒரு ஐநூறு ஆயிரமோ தான் காசுன்னு தனக்கு இருக்கணும். நம்ம கண்ணை மூடுற வரைக்கும் இருக்கணும். நம்ம காலத்துக்கு அப்புறம் நாம கொடுக்கவே வேண்டாம், தானாவே அது நம்ம பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும். அதனால பாசம் அப்படிங்கிற பேர்ல உணர்ச்சி வசப்பட்டு என்னைக்கு கொடுத்தா என்ன, இந்தாங்க இன்னைக்கே கொடுத்துட்றேன். குறிப்பா ஜுரம் வந்து படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயசான காலத்துல உடனே முடிவு பண்ணிடுவோம், இந்த ஜுரத்துல நான் என்னைக்கு எந்திரிச்சு என்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க போறேன் அப்படின்னு இப்பவே கொடுத்துரு. உயிர் எழுதுற வரைக்கும் சில பேர் போயிடுவாங்க. அந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை எடுக்காம இருப்பது தான்.
வயசான காலத்துல நமக்கு நாமே கஷ்டத்தை வர வச்சுக்காம இருக்கிறதுல ஒரு சிறந்த வழி அதுதான். நமக்கு நாமே கஷ்டத்தை வர வச்சுக்க கூடாது. கொடுத்துட்டு ஒரு பைசாவை கொடுத்துட்டு பையன்கிட்ட அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு வார்த்தை சட்டுன்னு மகளும் சரி மகனும் சரி நம்மகிட்ட இருந்து வேணுங்கிற பைசாவை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மரியாதை இல்லாம கொஞ்சம் குரலை வசத்தி பேசினா கூட வாங்குற வரைக்கும் ஒரு மாதிரி பேசினாங்க, வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி பேசுறாங்க பார்த்தீங்களா, அதை தாங்கவே முடியாது நம்மளால. அதனால நம்ம கையில ஒரு பிடிமானம் இருக்கணும். பிள்ளைங்க நம்ம கூட எப்பவுமே இருக்கணும் அப்படின்னா நம்ம கையில ஒரு பிடிமானம் இருக்கணும். நாலு காசா இருந்தாலும் பரவாயில்ல, அது நம்ம காசுங்கிற பட்சத்துல நம்ம காலத்திற்கு பிறகுதான் நம்ம பிள்ளைங்களுக்கு போய் அது சேரணும். நேற்றைய பொழுது அனுபவம், இன்றைய பொழுது நிச்சயம், நாளைய பொழுது நம்பிக்கை. நம்பிக்கையோடு இருங்கள்.